யார் யாரோ யார் யாரோ ஆராரோ கேட்டாரோ. யார் யாரோ யார் யாரோ ஆராரோ கேட்டாரோ. இதமான இசைத்தென்றல் ஏமாற்றம் அளிக்காதே ஏமாற்றும் எண்ணங்கள் இதற்கென்றும் கிடையாதே. யார் யாரோ யார் யாரோ ஆராரோ கேட்டாரோ. சித்திரங்கள் பேசும் செம்மொழிதனிலே விண்ணுலகம் தாண்டி செல்லும் எந்தன் கவியே செண்பக மலரில் கொட்டும் பனிமழையே இயற்கையின் மடியில் இளைப்பாறிடவே புத்தம் புது இசையில் முத்தமிடும் ஸ்வரமே மழலையின் சிரிப்பினில் மதிமயங்கிடுதே. கடல் நீர் கரையில் அலை ஓய்ந்திடவே அமைதியின் அருகில் அருள் பெருகிடவே. யார் யாரோ யார் யாரோ ஆராரோ கேட்டாரோ. மதங்களில் மக்கள் மாய்வதனாலே மனிதனில் மனிதம் தேடிடும் நாளே இரக்கங்கள் இன்றி இருப்பதினாலே மனதினில் பகை வந்து ஆடுவதாலே மடமையில் மக்கள் வாடுவதாலே இறப்புகள் இனியும் பெருகிடும் போலே இறைவனும் இதற்கொரு விடையளித்தாலே இல்லை விடிவு இனி பிறப்பாலே. யார் யாரோ யார் யாரோ ஆராரோ கேட்டாரோ. இதமான இசைத்தென்றல் ஏமாற்றம் அளிக்காதே ஏமாற்றும் எண்ணங்கள் இதற்கென்றும் கிடையாதே. யார் யாரோ யார் யாரோ ஆராரோ கேட்டாரோ.